Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் சேப்பங்கிழங்கு வறுவல் தாங்க செய்ய போகிறேன். இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் வந்து செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த கிழங்கு வந்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு மண் இல்லாமல் கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்துட்டு நான் குக்கரில் தான் போட்டு ஒரு விசில் வச்சு வேக வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து சேப்பங்கிழங்கு வந்து குக்கரில் தான் போட போகிறேன். போட்டுடலாம். உப்பு, கல் உப்பு கொஞ்சம் போட்டுங்க. ஏன்னா கொஞ்சம் வந்து கரகரப்பாக இருக்கும், ஒரு சாப்பிடும்போது தொண்டையெல்லாம் அப்படியே அரிக்கிற மாதிரி இருக்கும் லைட்டாக. அதுக்கு தான் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். வேக வைக்கும் போதே போட்டிங்கன்னா அந்த அரிக்கிறது கொஞ்சம் அரிக்காமல் இருக்கும். அதுக்கு தான் முழுகிற அளவு தண்ணி வைங்க. இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு 2 விசில், அதுக்கு மேலே வச்சா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். ஒரு விசில் இல்லை 2 விசில் அவ்வளோதான். ஒரு விசில் வச்சிங்கன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரெண்டாவது விசில் வச்சோம்னாக்கா கொஞ்சம் நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். ஓகே, வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த கிழங்கு வெந்துக்கிட்டே இருக்குது. இந்த சேப்பங்கிழங்குக்கு வந்துட்டு கொஞ்சோண்டு ஒரே ஒரு பளிங்கி அளவு புளி இது ஊற வச்சுக்கலாம். ஒரு பளிங்கி அளவு எடுத்துங்க. அந்த புளிப்பு வந்து கொஞ்சம் அதில் சேரும் பொழுது தான் நமக்கு அந்த டேஸ்ட் நல்லா வரும். அதுக்கு தான் அது ஊறட்டும். கிழங்கு வந்துருச்சு. இந்த பாருங்க, ரொம்ப குழைவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்பவும் வந்துட்டு அதிலே வந்துட்டு குழஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வறுக்கும் போது ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். ஒரு கிழங்கு கூட ஒன்றும் ஆகலை, எடுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம கொஞ்சம் ஆறினோன்னா தோலை உரிச்சிடலாம். இதில் கொஞ்சம் அப்படியே பச்சை தண்ணி ஊற்றினோம்னாக்கா சீக்கிரமே ஆறிடும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வச்சோம்னா சீக்கிரம் ஆறிடும், நம்ம உரிச்சிடலாம் டக்குன்னு. இப்போ பாருங்கள், சேப்பங்கிழங்கு வந்து நல்லா உரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இதை கட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எப்படி வந்துட்டு ஸ்லைஸ் தேவையோ அது மாதிரி நறுக்கிக்கலாம். இது மாதிரி நீங்கள் வந்து நான் நறுக்கிக்கிறேன் எல்லாத்தையும். பாருங்கள், கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் கலந்துட்டு இதை கலந்து வச்சிடலாம். புளி கொஞ்சோண்டு ஊற வச்சிருந்தேன்ல, அதை கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள், இது வந்து சோம்பு தூள், சோம்பு நுணுக்கி வச்சுருக்கேன், அந்த சோம்பு தூள், தனி மிளகாத்தூள், இது வந்து குழம்பு தூள், அதாவது மல்லி எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருப்போம்ல வீட்டில் குழம்பு வைக்கிறதுக்கு அந்த தூள். ஏன்னா அதில் கடலப்பருப்பு எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கிறதுனால இது வந்துட்டு இதில் நல்லா வந்து அப்படியே மேலே பெயிண்டிங் பண்ணிவிடும் அந்த இதை, அதுக்காக தான். அரிசி மாவு ஒரே ஒரு ஸ்பூனாக அரிசி மாவு போட்டிருக்கேன். இது எதுக்காகனா கொலகொலப்புலாம் இருக்குல்ல, அந்த கொலகொலப்பாக அப்படியே இருக்குல்ல, அது வந்துட்டு வறுக்கும் போது ஒன்றோட ஒன்று சேராமல் இருக்கும், அதுக்காக தான். ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ வந்துட்டு இந்த கிழங்குக்கு இப்போ அதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம், அவ்வளோதாங்க. புளி தண்ணி தான் ஊற்றிருக்கேன், நான் தண்ணி ஊற்றலை, கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், ரொம்ப தண்ணி வேணாம். ஏன்னா ஏற்கனவே கிழங்கு வெந்துருச்சு.
இப்போ இந்த கிழங்கை வந்து எடுத்து போடலாம். நல்லா வந்துட்டு இப்படி கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுத்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இல்லை ஒரு 5 நிமிஷம் அப்படி வைக்கிற மாதிரி இருந்தாலும் 5 நிமிஷம் வந்து நம்ம இப்படியே ஊற வச்சிட்டோம்னா அது அப்படியே ஊறிட்டு இருக்கும். 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ, இல்லை நீங்கள் உடனே வறுக்கணும்னா கூட வறுக்கலாம். ஏன்னா புளி தண்ணிலாம் ஊற்றிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்படியே ஒரு 5 நிமிஷம் வைக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டா கடுகு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம், கருணக்கிழங்கு போட்டுக்கலாம், சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்குன்னு வாயில் வருது. அப்படியே போட்டு அந்த எண்ணெயில் அப்படியே லைட்டாக பரட்டி விடுங்க. அப்படியே கரண்டியில் அப்படியே உடைக்காத அளவுக்கு அப்படியே பரட்டணும். அவ்வளோதான். இந்த எண்ணெயில் வந்துட்டு அப்படியே வந்துட்டு எல்லா கிழங்கும் அப்படியே வர்ற மாதிரி அப்படியே வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்படியே சிம்மில் வந்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே போட்டுருங்க. திருப்பி விட்டுடலாம் லைட்டாக. நான் போட்டதுலேருந்து இப்போ தான் திருப்புறேன். அப்படியே திருப்பி விட்டுட்டு இது ஒரு அப்படியே இருக்கட்டும் ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே. பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு ரோஸ்ட்டாக வேணுமோ நம்ம வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு அப்படியே திருப்பி திருப்பி விட்டோம்னாக்கா நல்லா வந்துட்டு இந்த பாருங்கள் எப்படி தனித்தனியாக இருக்குது பாருங்கள் கிழங்கு ஒட்டாமல். அரிசி மாவு போட்டதுனால தான் இந்த மாதிரி. எந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு முருகலாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு அப்படியே சிம்மிலேயே வச்சு வச்சு பரட்டி விட வேண்டியதுதான். ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.